மீனுமா மீனு, மீனுமா மீனு, மீன் வாங்கலையோ மீனு, மீனுமா மீனு, வஞ்சர மீன், ஷீலா மீன், சங்கரா மீன், மீன் வாங்கலையா மீனு? என்ன பாட்டி மீன் வாங்கலையா? ஷீலா மீன் இருக்கு, சங்கரா மீன் இருக்கு, வஞ்சர மீன் இருக்கு, எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாட்டி. மீன் வாங்கலையா மீன்? வாங்குங்க பாட்டி மீன். கடல்ல இருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இறங்குச்சு, உடனே உங்களுக்கு தான் எடுத்துட்டு வரேன். மீன் வாங்கலையா பாட்டி மீன்? நீங்க தான் எப்பவும் கேட்பீங்களே, வாங்கலையா மீன்? வாங்குங்க பாட்டி மீன்.
என்ன மீனுக்காரம்மா இன்னைக்கு காலையிலே வந்திருக்கிற? கடல்ல ஃப்ரெஷ்ஷாக வந்துச்சா மீன்? சரி சரி, என்ன மீன் வச்சிருக்க? இறக்கி காட்டு. தலைக்கு மேலே வச்சிருந்தா எப்படி வாங்குறது? இறக்கி காட்டு, மீன் எப்படி இருக்கு நான் பார்க்குறேன்.
என்ன பாட்டி இப்படி சொல்றீங்க? இங்க பாருங்க, இறக்கி காட்டுறேன். மீனெல்லாம் சூப்பர் மீன், ஐஸ் போடாத மீன் பாட்டி. இப்பதான் போட்ல வந்துச்சு, உடனே எடுத்துட்டு வந்துட்டேன். பாருங்க, பாதி மீனை வாங்கிட்டாங்க. பார்த்துட்டு சொல்லுங்க பாட்டி.
ஆ, மீன் பார்க்க ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, ஆனால் பொடி பொடியாக இருக்கேம்மா மீனெல்லாம், ஒன்றும் பெருசாக இல்லையே.
என்ன பாட்டி நீ இப்படி சொல்ற? எடுத்து பார்க்காமே சொல்லாதீங்க பாட்டி. எல்லாம் பெரிய பெரிய மீன், எல்லாரும் எப்படி வாங்குறாங்க?
சரி சரி, ஷீலா மீன் இருந்தால் எனக்கு போடு, மற்ற வஞ்சர மீன்லாம் எனக்கு வேணாம். ஷீலா மீன் இருந்தால் தா.
பாட்டி இப்பெல்லாம் கடல்லையே ஷீலா மீன் கிடைக்கிறது இல்ல. ஒரே ஒரு ஷீலா மீன் நல்லா பெருசா இருக்கு, வாங்கிக்கிறீங்களா?
ஷீலா மீன்லாம் கிடைக்கிறது இல்லையா? நேற்று கூட ஒருத்தர் எடுத்துன்னு வந்தாரே, நான் பார்த்தேனே. ஒரே ஒரு மீன் தான் வச்சிருக்கிறேன்னு சொல்கிற.
ஓ கண்மணி பாட்டி, மீன் விற்கிற அக்கா வந்திருக்காங்களா? அக்கா என்னென்ன மீன்லாம் வச்சுருக்கீங்க? ஆ, வஞ்சர மீன் வச்சுருக்கீங்களா? எனக்கு வந்து வஞ்சர மீன் தான் வேணும். உங்ககிட்ட வஞ்சர மீன் இருக்கா? வஞ்சர மீன் இருந்தால் தாங்க.
ஆ இருக்கு பாப்பா, வஞ்சர மீன் இருக்கு, ஷீலா மீன் இருக்கு, சங்கரா மீன் கூட இருக்குது. எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்குது.
ஓ அப்படியா அக்கா, எனக்கு வந்து வஞ்சர மீன் தான் வேணும். எனக்கு வஞ்சர மீன் ஒரு ரெண்டு கிலோ தாங்க.
ஓ, எனக்கு ரெண்டு கிலோ மீன் வேணுமாமா? சரி சரி, இதோ பாட்டிக்கு ஷீலா மீன் கேட்டாங்க, ஷீலா மீன் போட்டுட்டு உனக்கு போட்டு தரேன்.
சரி சரி, மீன் எடுத்து போடுமா, எம்பிட்டு நேரம் பேசிட்டு கிடப்ப.
பாட்டி இருங்க பாட்டி, ஏன் இப்படி அவசரப்படுறீங்க? இருங்க இருங்க, மீன் கேட்குறாங்களா அதான் சொல்லிட்டு இருக்காங்க. இருங்க எடுத்து காமிக்கிறேன்.
எனக்கு பண்ணைக்கு போய் பால் ஊற்ற நேரமாச்சு, நீ சீக்கிரமா காமி, நான் போன இந்த குண்டால போடு.
நீங்களே குண்டா எடுத்துட்டு வந்துட்டீங்களா? நல்ல வேளை, சில பேர்லாம் குண்டானே எடுத்துட்டு வர மாட்டாங்க பாட்டி. வீட்டு வாசல்ல தான் இருக்கிறாங்க, ஆனா கவர் போட்டு தாங்கன்றாங்க. இங்க பாருங்க, ஷீலா மீன் எவ்வளோ பெருசா இருக்கு பாத்தீங்களா? இந்தாங்க வச்சுக்கோங்க, நூத்தி ஐம்பது ரூபா கொடுங்க போதும். உங்களுக்காக தான் பாட்டி நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன். வர வழியிலலாம் நீ இரநூறுவான்னு கொடுத்தேன்.
ஏன்னா ஒரு மீன் நூத்தி ஐம்பது ரூபாவா? ஆஹாஹா, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா, நூறுரூபா வாங்கிக்கோ.
என்ன பாட்டி நீங்க நூத்தி ஐம்பது ரூபா மீனை போய் நூறு ரூபாய்க்கு கேக்குறீங்க? அதெல்லாம் கட்டுப்படி ஆகாது பாட்டி, நூத்தி ஐம்பது ரூபா தாங்க.
என்னம்மா நீ இப்படி சொல்ற? சரி சரி, இந்த ஒத்த மீனை வச்சு நான் என்ன குழம்பு வைக்கிறது? வேற எதனா மீன் போட்டு குத்து, நூத்தி ஐம்பது ரூபா வாங்கிக்கோ.
பாட்டி இந்த ஒரு மீனே நூத்தி ஐம்பது ரூபா, இன்னொரு மீன் வேற போட்டு தர சொல்றீங்க, நூத்தி ஐம்பது ரூபா தாங்க.
நான் இந்த ஒத்த மீனை வச்சு என்னத்தை குழம்பு வைக்கிறது? இன்னொரு மீன் போட்டு கொடுத்து நூத்தி ஐம்பது ரூபா வாங்கிட்டு போ, அதெல்லாம் வரும்.
பாட்டி இந்த ஷீலா மீனே நல்லா பெரிய மீன் பாட்டி, ஒரு மீன் போட்டு குழம்பு வச்சாலே போதும். சரி வேணும்னா ஒரு சங்கரா மீன் நல்லா பெருசா இருக்கு, அதுவும் வேணா கொடுக்குறேன். மொத்தமா இரநூறுவா போட்டு கொடுங்க, உங்களுக்காக தான் இவ்வளோ கம்மியா நான் கொடுக்குறேனே.
என்னது இரநூறுவாவா? இரநூறுவாலாம் வராதும்மா, நூற்றம்பது ரூபா வாங்கிக்கோ ரெண்டு மீனுக்கும்.
பாட்டி நூத்தி ஐம்பது ரூபாலாம் கட்டுப்படி ஆகாது பாட்டி.
அதெல்லாம் கட்டுப்படி ஆகும்மா. நூற்றி ஐம்பது ரூபா நாளைக்கு நண்டு எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு நூற்றி ஐம்பது ரூபா வாங்கிக்கோ.
என்ன பாட்டி நீங்க காசும் கம்மி பண்றீங்க, காசும் கையில கொடுக்க மாட்டீங்க, நாளைக்கு தரேன்னு சொல்றீங்க.
நாளைக்கு தான் நண்டு கொடுக்க வருவலம்மா, அப்போ வாங்கிக்கோ.
ஆ உங்களுக்கு என்ன மீன் வேணும்னு கேட்டீங்க? வஞ்சரம் தானே கேட்டீங்க, எத்தனை கிலோ வேணும்?
அக்கா எனக்கு ரெண்டு கிலோ மீன் வேணும்க்கா. இந்த பாத்திரத்திலே வச்சு கொடுத்துருங்க, க்ளீன் பண்ணி தந்துருங்கக்கா.
உனக்கு ரெண்டு கிலோ வேணுமாமா? என்கிட்ட ரெண்டு பெரிய வஞ்சரம் தான் இருக்கு, அது ரெண்டு கிலோ மேலே தான் வரும். இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கே ரெண்டு மீனும் கொடுத்துட்றேன்.
அக்கா மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல, ஐஸ்லாம் போடாத மீன் தானே?
ஏம்மா என்கிட்ட எப்பவுமே மீன் ஐஸ் போடாத மீன் தான் இருக்கும். எல்லாரும் நேற்று வாங்கின மீனை இன்னைக்கு கொடுப்பாங்க. நான் காலையிலே கடலுக்கு போயிட்டு போட்டில் வர மீனை எடுத்துட்டு வருவேன்.
ஓ அப்படியாக்கா, சரி சரி, நீங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் இந்த பக்கம் மீன் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா எனக்கு கொடுத்துட்டு போங்க.
சரி சரிம்மா, நான் வரும்போதெல்லாம் உனக்கு குரல் கொடுக்குறேன்.
சரிங்க அக்கா. மீன் எவ்வளோ ஆச்சு?
மீனை க்ளீன் பண்ணி தர சொல்லல, அதோட சேர்த்து மொத்தம் எழுநூறுவா ஆச்சு.
ஓ அப்படியா, எழுநூறுபா ஆச்சா? என்கிட்ட ஆயிரம் ரூபாவா இருக்குது, உங்ககிட்ட சேஞ்ச் இருக்குமா?
நான் ஆயிரம் ரூபா வச்சிருக்கிறியா? ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் என்கிட்ட சில்லறை இருக்காதே. சரி சரி, பாட்டி தான் நாளைக்கு நண்டு எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு காசு வாங்கிக்க சொன்னாங்களே, அப்பயே உங்ககிட்டயே வாங்கிக்கிறேம்மா.
ஓ உங்ககிட்ட சேஞ்ச் இல்லையா? It's okay அக்கா. நீங்கள் நாளைக்கு பாட்டிக்கிட்ட காசு வாங்க வருவீங்களா, அப்போ வந்து என்கிட்ட வாங்கிக்கோங்க, மறக்காமல் வாங்கிக்கோங்க. நாளைக்கு எதனா ஃப்ரெஷ்ஷாக மீன் இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க, அதையும் நான் வாங்கிக்கிறேன்க்கா. நான் போயிட்டு வரேன்.
சரி பாட்டி, நாளைக்கு நான் நண்டு எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு உங்ககிட்ட வந்து காசு வாங்கிக்கிறேன். எனக்கு நேரமாகுது, நான் போயிட்டு வரேன் பாட்டி, நாளைக்கு வரேன்.
எப்படியோ என்ன குழம்பு வைக்க தெரியாம இருந்தோம், இன்னைக்கு மீன் குழம்பு வச்சு விட்டுற வேண்டிதான். சரி சரி, பண்ணைக்கு வர நேரமாகுது, பால் ஊத்த போகணும்.